ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
நேயர்களே, சர்வதேச இளைஞர் தினம் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. நாளை இந்நாள் கொண்டாடப்படுவதையொட்டி நம்மிடையே கலந்துரையாடுவதற்காக அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மத்திய இளைஞர் நலத்துறையின் தமிழ்நாடு வட்ட உதவி இயக்குனர் திரு சிவா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சர்வதேச இளைஞர் தினம் எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது, இதன் முக்கிய நோக்கம் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
சார், சர்வதேச இளைஞர் தினம் ரெண்டாயிரத்துலேருந்து நம்ம கொண்டாடுறோம். அதாவது ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ஒரு ஒரு வருஷமும் சர்வதேச இளைஞர் தினம் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு யூஎன் ரெசல்யூஷன், போர்ச்சுகல் நாட்டோட தலைநகர் லிஸ்பனில் நடந்த ஒரு ரெசல்யூஷன் வழியாக அதை அடாப்ட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்துலேருந்து நம்ம கொண்டாடிட்டு ஒரு ஒரு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியும் சர்வதேச இளைஞர் தினமாக இளைஞர்களோட பிரச்சனையை வந்து விவாதிக்கவும் அதுக்கு ஒரு தீர்வுகளை கண்டு, அதாவது எல்லா அரசாங்கங்களும் அது சம்மந்தப்பட்ட எல்லாரும் இளைஞர்களும் இளைஞர் நலத்துறைகள், அந்தந்த நாட்டில் உள்ள இளைஞர் அமைச்சகம், இவங்க எல்லாரும் சேர்ந்து இளைஞர்களோட பிரச்சனைகளை அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது இந்த இளைஞர் தினமாக கொண்டாடுறோம் நாம.
இப்போ இந்த இளைஞர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனையின் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்நாள் கொண்டாடப்படுதுன்னு சொன்னீங்க. அது என்னென்ன பிரச்சனை அப்படின்னு கொஞ்சம் பார்க்க முடியுமா சார்?
ஸோ இளைஞர்கள் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயினாக இருக்கிற பிரச்சனை சைபர். இதில் தான் வந்து நம்ம நிறையா பிரச்சனைகள் போய்ட்டு மென்டல் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மென்டல் ஹெல்த் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த சோஷியல் மீடியாவோட வந்தது, ஃபோன்ஸ் இப்போ அதிகமாக பெருகிட இந்த கலாச்சாரத்தினால. ஸோ அதிகமாக இவங்க நேரத்தை வந்து இந்த ஃபோன்ஸ்லேயும் இல்லை மீடியாவிலையும் வந்து செலவிடுறதுனால ஸோ அந்த மென்டல் ஹெல்த் வந்து அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது. இளைஞர்களுக்கான பிரச்சனைகள்னு பார்த்தோம்னா அந்த மென்டல் ஹெல்த். மற்றபடி அவங்களுக்கான சில எஜுகேஷனில் இருக்கலாம், வேலைவாய்ப்பில் வந்து இன்றைக்கி அவங்க ஃபேஸ் பண்ணுறது ஸ்கில் கேப்புன்னு சொல்லுவோம் நாம, அதாவது திறன் மேம்பாட்டு மாதிரி.
திறன் மேம்பாடு ஆ
ஸோ அந்த ஸ்கில் கேப், அதாவது இப்போ என்ன வேலை எதிர்பார்க்குறாங்க இவங்ககிட்ட இருக்க இது இது இடைவேளையை வந்து நம்ம வந்து பூர்த்தி செய்யணும்.
பூர்த்தி செய்யும்
ஸோ அந்த இடைவேளை வந்து நம்ம எப்படி பூர்த்தி செய்யலாம்னும் போது நம்ம அதுக்கான ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் வழியாக வந்து அந்த கேப்பை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோம். இப்போ நம்ம இவங்களை வந்து இப்போ இவங்க ஆல்ரெடி எல்லாம் டிகிரி எல்லாம் முடிச்சிடுறாங்க, எல்லாம் வந்துடுறாங்க. பட் ஒரு வேலைக்குன்னு போகும்போது அதுக்கான ஒரு சின்ன கேப் மட்டும் இருக்குது. இப்போ நம்ம காலேஜஸில் பார்த்தீங்கன்னா அதுக்காக ஒரு தனியாக ஒரு ஸ்பெஷல் வைப்பாங்க. இல்லை இப்போ இந்த கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் அப்படின்ற வரும்போதெல்லாம் அவங்களுக்கு அதுக்கு இடையில வந்து ஒரு கே ஒரு கிளாஸ் இல்லை ஒரு செஷன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கொடுத்து அதுக்கு வந்து அந்த கம்பெனி அவங்கள ஆன்போர்டு பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு இது தேவைப்படும் அப்படின்றது கொண்டு வராங்க, கைடன்ஸ் கொண்டு வராங்க.
கைடன்ஸ். Okay sir.
So அது மாதிரி நம்ம பண்ணுறோம். இப்போ இது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரக் அடிக்ஷன், சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இது வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கான நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் வழியாகவும் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி இளைஞர்கள் ஃபேஸ் பண்ணுற மெயினான இஷ்யூஸ்.
இந்த ஆண்டு சர்வதேச இளைஞர் தினத்தோட மைய கருத்து என்ன சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா local youth actions for the sustainable development goals and beyond அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னால் இந்த நிலையான நீடித்த வளர்ச்சிக்கான இலக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு யுனைடெட் நேஷன்ஸில் வந்து ஒரு ரெசல்யூஷன் அடாப்ட் பண்ண ஒரு பதினேழு கோல்ஸ் இருக்குது. இந்த பதினேழு கோல்ஸை பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே நம்ம எட்டணுங்கிறது தான் அதோட இலக்கு.
இல்லை.
அது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்குள்ளே நம்ம அந்த இலக்கை வந்து எட்டணும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு விழுக்காடு இந்த கோல்ஸோட விழுக்காடு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. ஏன்னா வந்து லோக்கல் கவர்மெண்ட் உள்ளாட்சி சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால இதில் இளைஞர்களோட பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ இளைஞர்களும் பார்த்தீங்கன்னா அப்போ அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே நம்ம வேர்ல்டு பாப்புலேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால் இப்போ இந்த கோல்ஸை வந்து நம்ம எட்டணும் அப்படின்னாக்கா இளைஞரோட பங்களிப்பு வந்து அதில் அதிகமாக இருக்கணும். நான் அதை மையப்படுத்தி தான் இந்த வருஷத்தோட மையக்கரு வந்து இருக்குது.
ஓகே. தற்போதைய மக்கள் தொகையில் வந்து பாதி அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இளைஞர்கள் தான் இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஐம்பத்தி ஏழு சதவீதத்தை எட்டும்னு எதிர்பார்க்கப்படுகிறதா ஆய்வுகள் சொல்கிறது. இந்த நிலையில் வந்து இளைஞர்களுக்காக நம்முடைய மத்திய அரசு என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்திகிட்டு இருக்காங்க சார்?
இளைஞர் நலத்துறை அமைச்சகமும் இருக்குது. அது இல்லாத பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா அமைச்சகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து இளைஞர்களுக்காக வந்து அறிமுகப்படுத்தப்படுது. ஸோ நிறைய அமைச்சகம் வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. லைக் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி இருப்பாங்க, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இருப்பாங்க, எல்லாருமே வந்து இளைஞர்களுக்கான ஏதாவது ஒரு திட்டம் வந்து அவங்கவுங்க அமைச்சகத்தின் கீழே வந்து செயல்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ அதில் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி திறன் மேம்பாட்டு திட்டம்னு இருக்குது. அதுதான் அந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் பேஸ்டு, அதாவது அவங்கள வந்து அடுத்த வேலைவாய்ப்புக்கு தயார்படுத்துறதுக்காக என்ன எஜுகேஷன், அதாவது வொகேஷனல் எஜுகேஷன் படிச்சிருந்தாலும் சரி, இது டிகிரி எஜுகேஷன் படிச்சிருந்தாலும் அதுலேருந்து அவங்கள வேலைவாய்ப்புக்கான தயார்படுத்துறதுக்கான ஒரு ஸ்கீம் அதை பார்க்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி இளைஞர் திட்டம், பிஎம் யுவா யோஜனான்னு சொல்லுவோம். ஸோ அது பார்த்திங்கன்னா இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட், அதாவது நான் வந்து சொந்தமாக தொழில் தொடங்குறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு தொழில் முனைவோருக்காக ஒரு திட்டம்.
தொழில் முனைவோராக
அது அவங்களுக்கான அதில் எல்லாமே எப் என்ன செய்யணுன்றத தொடங்கி நம்ம அதுக்கு அவங்களுக்கு லோன் வந்து ஏற்படுத்தி கொடுக்குற வாங்கி கொடு வாங்கி தர வரைக்கும் அவங்களுக்கான செயல் திட்டங்கள் வந்து அந்த ஸ்கீம் வழியாக நம்ம இது பண்ணுறோம்.
வங்கி கடன் வாங்கி தர்றது,
இன்னொன்று பார்த்தீங்கன்னா தேசிய வேலைவாய்ப்பு சேவை திட்டம், அதாவது நேஷனல் கரியர் சர்வீஸ்னு சொல்லுவோம். இப்போ நிறைய பேர் வந்து இப்போ இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரே இடத்துல வந்து உங்களுக்கு நம்ம ஒரு இளைஞருக்கான தேவையான தகவல் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. அவங்க ஒரு ஒரு ஊரில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஊரில் என்னென்ன க இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது, எங்கே எங்கே வேகன்சிஸ் அவங்களுக்கு இருக்குது, அதில் எப்படி அப்ளை பண்ணலான்னு உட்பட எல்லாமே வந்து அவங்களுக்கான இதில் வந்து அதில் கிடைக்கிது.
அந்தந்த உள்ளூர் தேவைக்கேற்ப நீங்கள் வழிகாட்டி.
ஆமாம் சார்.
ஓகே,
ஸோ அதில் வந்து அது கிடைக்குது. ஸோ இது பார்த்தோம்னா இவங்க தீன் தயாள் உபாத்யாய கிராமீன் கௌஷல் யோஜனா அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்க வந்து ரூரல் யூத்துக்கான அவங்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டங்களை வந்து கிராம இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்கான வாய்ப்பு வந்து அந்த ஸ்கீம் வழியாக வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க.
கிராமப்புற இளைஞர்கள்.
ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா எல்லா அமைச்சகங்களும் வந்து ஒரு ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இளைஞர் நலத்துறை அமைச்சகம் வழியாகவும் நம்ம நிறைய ஸ்கீம்ஸ் வந்து அவங்களுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இந்த ஆண்டு எவ்வளவு, எத்தனை கோடி, என்ன எதுவும் இருக்கா சார்?
சரி, இந்த ஆண்டு நம்ம மேரா யுவா பாரத் ஸ்கீம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்பெசிஃபிக்காக என்ன ஏதாவது நல்ல திட்டம் எதுவும் இருக்குது, சிறப்பான திட்டங்கள்?
கிராமப்புற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இளைஞர் மன்றங்கள் வழியாக தான் வந்து அவங்க வந்து நம்ம அவங்கள ஊக்குவிக்கிறோம். லைக் ஏதோ ஒரு ப்ரோக்ராம், அவேர்னஸ் ப்ரோக்ராமோ இல்லை ஸ்கீம்ஸ் ஏதோ இது பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இளைஞர் மன்றங்களை ஊக்குவிப்பதற்காக வந்து ஒரு நம்ம ஒரு ஸ்கீம் கொண்டு வரோம். ஸோ இப்போ அவங்க ஒரு இருபது பேர் இல்லை இருபத்தஞ்சு பேர் வச்சு அவங்க ஒரு மன்றங்கள் துவங்கினாங்க அப்படின்னாக்கா அவங்கள வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே சொசைட்டிக்குள்ளே அவங்கள அப்சர்வ் பண்ணுறோம். அந்த மன்றங்கள் வழியாக அவங்க வந்து ஒரு ஸ்கீம்ஸோ ஒரு ப்ரோக்ராம்ஸோ இல்லை ஒரு எந் ஏதோ ஒரு ஒரு இது அவங்க செயல்படுத்தும் போதும் வந்து அவங்க அந்த சொசைட்டிக்குள்ளே வராங்க, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்க நாலு பேருக்கு வந்து அதை சொல்லி சொல்கிறாங்க அந்த மன்றங்கள் வழியாக. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வந்து மன்றம் அது ஒன்று இருக்குது. இது போதாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டத்தை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாக் லெவல்லையும், அதாவது ஒரு ஒரு தாலுக் லெவல் வட்டார லெவல்லையும் ஒரு டோர்னமெண்ட் வந்து நம்ம நடத்துகிறோம்.
வட்டார வட்டார அளவில்.
அதுலேருந்து அவங்க வின் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட அளவில் போவாங்க, அப்புறம் ஸ்டேட் லெவல் மாநில அளவில் போவாங்க, அப்புறம் நேஷனல் லெவலில் வந்து அவங்க போவாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் வந்து நம்மளும் அதாவது ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அவங்களும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது கூட அவங்க கூட சேர்ந்து நாமளும் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து ஊக்குவிச்சிட்ருக்கோம். இது பார்த்தோம்னா இளைஞர் திருவிழா அப்படின்னு ஒன்று வந்து நம்ம இப்போ லாஸ்ட் ஒரு நாலு வருஷமாக வந்து நடத்திட்டு இருக்கோம், ஒரு ஒரு வருஷமாக. ஸோ எல்லா மாவட்டத்துலையும் நடக்குது, மாவட்ட லெவல்லையும் அளவுலையும் நடக்குது, காம்படிஷன்ஸும் வைக்கிறோம். நம்ம புதுசாக வந்து மொபைல் ஃபோட்டோகிராஃபி உட்பட நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இப்போ இளைஞர் மத்தியில் அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால மொபைல் ஃபோட்டோகிராஃபி, அவங்களுக்கான ஆர்ட், அது பெயிண்டிங், லிட்ரேச்சர், அதாவது கவிதை எழுத்து, கவிதை போட்டி, ஆ ஒரு ஒரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனும் நம்ம அதில் உட்படுத்தியிருக்கோம்.
ஓகே ஒவ்வொரு துறையிலையும்.
ஸோ சின்ன இளைஞர்களும் வந்து அந்த சயின்ஸ் இதில் வந்து ஆர்வம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது வந்து மாவட்ட அளவில் நடத்தி, திரும்ப மாநில அளவில் நடத்தி, திரும்ப நேஷனல் லெவலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆண்டும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நேஷனல் யூத் டே, இந்த தேசிய இளைஞர் தினத்தன்னைக்கு நம்ம விவேகானந்தரோட பிறந்தநாள் இன்ஃபேக்ட் அதுவும். ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நேஷனல் லெவலில் வந்து யூத் ஃபெஸ்டிவல் நடக்கும். அதாவது ஒரு இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்குது National national Youth ஃபெஸ்டிவலாகவே நான் வந்து அன்னைக்கு வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
National youth day அன்னைக்கு. okay. அதான்.
அது நம்ம பிரதம மந்திரி தான் வந்து தொடங்கி வைப்பாங்க ஒரு ஒரு வருஷமும்.
ஓகே.
ஸோ இது வந்து நம்ம பெரிய லெவலில். ஸோ இப்போ இவங்க பார்த்திங்கன்னா ஒரு வட்டார லெவல்லேருந்து இவங்க நேஷனல் லெவல் வரைக்கும் வந்து இவங்க அதில் ரெப்ரசென்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி சில ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்ம மினிஸ்ட்ரியிலேருந்து நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகே. செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இந்தியாவில் இளைஞர் நலத்துறை வேறு என்னென்ன வகையான செயல்பாடுகள் சார்?
இப்போ நேஷ்னல் யூத் வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு வட்டாரத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் வந்து நம்ம கூட இருந்து பண்ணுறாங்க. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஸ்கீம்ஸும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் வந்து மக்கள் இடத்துல போய் எடுத்து சொல்கிறதும் நம்மளோட ஸ்கீம்ஸை கொண்டு போகிறதும். ஏன்னா இப்போ எல்லாரையும் வந்துட்டு இப்போ எல்லாருக்கும் அந்த ஸ்கீம்ஸ் பற்றி அவங்களுக்கு செய்யணும்னு ஆர்வம் இருக்கும், பட் அது எப்படி அப்படிங்கிறது ஒரு இது. ஸோ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்கீம்ஸை கொண்டு போய் வந்து நம்ம சேர்க்குறோம். ஸோ இந்த வருஷம் புதுசாக ஒரு ஸ்கீம் பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க் ஷாப் வந்து நம்ம நடத்துகிறோம். ஒரு ஒரு மாவட்ட லெவல்லையும் ஃப்ளாக்ஷிப் ஆக மொத்தம் எல்லா ஸ்கீம்ஸையும் வந்து இவங்களை மத்தியில் பிரபலப்படுத்துறதுக்காக. ஸோ அந்த ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம்.
இந்த தன்னார்வலர்கள் வந்து கிராம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லும்.
அப்புறம் கிராம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி கொடுத்துட்டு இவங்க ம மக்கள்கிட்ட வந்து அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அப்புறம் அது போல் பார்த்திங்கன்னா இப்போ தேசிய லெவலில் அளவில் பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன், அதாவது இப்போ இளைஞர்கள் வந்து இங்கேருந்து தேர்ந்தெடுத்து வெளி நாடுகளுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஸ்கீம் மாதிரி வந்து நம்ம அமைச்சகம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க.
நாடுகளுக்கு
அந்த மாதிரி இது இல்லாத நம்ம யூத் ஹாஸ்டல்ஸ் அப்படின்னு வந்து இந்தியாவில் வந்து ஒரு எண்பத்தி மூணு யூத் ஹாஸ்டல்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம். ஸோ இவங்க வந்து அவங்களோட தே வேலைவாய்ப்பு தேவைக்காகவோ இல்லை அவங்களோட கலாச்சார பரிமாற்றத்துக்காகவோ ஒரு ஒரு இடத்துக்கும் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்க வந்து போய் தங்கிக்கலாம். அதை வந்து நம்ம வந்து ரொம்ப மினிமைஸ்டு, அதாவது சப்சிடைஸ்டு ரேட்டில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ சென்னையில் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அடையாரில் இருக்க யூத் ஹாஸ்டல் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் அவர் வந்து இளைஞர் வந்து தங்குறாரு அப்படின்னா அவருக்கு நம்ம நூறுரூவான்ற ரேஞ்சில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அவர் கன்செஷனில்.
கன்செஷனில். ஓகே.
இப்போ அவங்க அதை வந்து ஒரு இங்கே ஒரு வேலை வாய்ப்புக்கு வராங்க, ஒரு இன்டர்வியூக்கு வராங்க, அந்த போல் தேவைக்கு வராங்கன்னா அவங்க வந்து அதை யூஸ் பண்ணி நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி
அது நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மட்டுமா இல்லை இந்தியாவிலேருந்து எங்கேருந்து வந்தாலும்
இந்தியா ஃபுல் இந்தியாவிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் இருக்குது. தமிழ்நாடு இளைஞர்களும் இந்தியாவில் எங்கே போனாலும் இந்த எண்பத்தி மூணு யூத் ஹாஸ்டலில் அவங்க போய் அவங்களோட அவங்க போய் ஸ்டே அந்த கன்செஷன் ரேட்டில் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஓ ப ப பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே. சரி.
ஸோ இந்த மாதிரி வந்து இது பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சர்வதேச இளைஞர் தினத்தையொட்டி சென்னையில் என்ன நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது? இல்லை தமிழகத்தின் பிற பகுதிகளில் ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளதா சார்?
நம்ம செயல்படுத்துறது எல்லாமே வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாவட்டங்கள்லையும் சமமாக தான் வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். எல்லா ஸ்கீம்ஸும் வந்து எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏக் பேட் மா கா நாம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. அதாவது வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு தாயின் பேரில் ஒரு மரம் மரக்கன்றுகள் நடுற நடுறது.
மரக்கன்று நடு,
ஸோ அது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து கடந்த மாதம் துவங்கணும். அதாவது என்விரான் வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே ஜூன் அஞ்சு அன்னைக்கு துவங்கணும். துவங்கி இப்போ நம்ம நல்லா போயிட்டுருக்கு. அது இல்லாத பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு போட்டிகள் ஒரு ஒரு வட்டார லெவல்லையும் வந்து ஸ்போர்ட்ஸ் இது வந்து போய்கிட்டு இருக்கு. அப்புறம் யுவா கனெக்ட் அப்படின்னு வந்து நம்ம ஒன்று நடத்துகிறோம் சார். ஸோ யுவா கனெக்ட் வந்து மை பாரத் கீழே இருக்க ஸ்கீம்ஸ் இது எல்லாத்தையும் பிரபலப்படுத்துறதுக்காக ஒரு ஒரு காலேஜ் லெவல், ஸ்கூல் லெவல், கிராம லெவலையும் பார்த்தீங்கன்னா அந்த யுவா கனெக்ட் அப்படின்னு ஒன்று அங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரே இடத்துல வச்சு இந்த இதில் வந்து எப்படி இவங்க அப்ளை பண்ணி அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் எப்படி அவைல் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த யுவா கனெக்ட் வழியாக வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இது இல்லாத ஸ்வச்சதா இ சேவான இப்போ நம்ம ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் தூய்மை சேவை இந்தியான்னு.
தூய்மை சேவை.
அது வந்து இப்போ எல்லா கிராம அளவுலையும் வந்து இப்போ நம்ம இளைஞர்களை வச்சு நம்ம வந்து நடத்துவோம். நம்ம குளங்கள் தூர்வாடுறது இந்த எல்லா இதுவுமே வந்து இப்போ அவங்கள வந்து உட்படுத்துகிறோம் நம்ம இந்த ஸ்கீம்ஸ் வழியாக சமூக பணிகளும் இதில் வந்து செய்வாங்க.
ஓ, அந்த மாதிரி சமூக பணிகளும் இதில் வந்து. ஓகே. இப்போ இளைஞர் முன்னேற்றத்தில் இந்த மேரா யுவ பாரத்துங்கிற அமைப்பு அதனுடைய பங்களிப்பு, சிறப்பான சேவைகள் எதுவும் இருக்கா சார்?
ஸோ மேரா யுவா பாரத் வந்து பார்த்து ஒரு டிஜிட்டல் மீடியம். அதாவது வந்துட்டு இப்போ நம்ம இது வரைக்கும் இளைஞர்கள் வந்து நேரடியாக ஆஃபீஸுக்கு போயிட்டு அவங்க என்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குது இல்லை என்ன ஸ்கீம்ஸ் இருக்குது இப்படி தான் வந்து நம்ம இது பண்ணுறோம். இளைஞர்கள் நம்மளை தேடி நம்ம இளைஞர்களை தேடி போன்றோம்னா ஒரு டிஜிட்டல் மீடியமாக வந்து நம்ம இதை உருவாக்கியிருக்கோம். ஸோ அவங்க அவங்க ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ எதில் வேணாலும் வந்து அவங்க அதை லாகின் பண்ணிவிட்டு அவங்க வந்து அதில் ஒரு யூஸராக அதாவது அதில் வந்து பதிவு இது பண்ணிட்டாங்கன்னா பதிவு பயனாளராக பதிவு பண்ணிட்டாங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட மாவட்டத்தில் என்ன நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அவங்களுக்கு வந்து தகவல் அதில் வந்து மெசேஜாக வந்து போயிடும்.
பயனாளரா? ஓ.
அதில் அவங்க பங்கெடுக்க விருப்பப்படுறாங்க அப்படின்னாக்கா அவங்க அதில் உள்ள லாகின் பண்ணிவிட்டு அவங்க அதில் பங்கெடுத்துக்கலாம். இது இல்லாத அதில் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் மை பாரத்தில். காலேஜ் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த இன்டர்ன்ஷிப் ஸ்கீம்ஸ் மாதிரிலாம் வந்து ஒரு அவங்க லீவ் காலேஜ் லீவில் ஸ்கூல் லீவ் வந்து ஒரு வெளியே ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போவாங்க ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்.
ஆமாம்.
ஸோ இது எல்லாருக்கும் வந்து எப்படி தெரியும்னா தெரிஞ்சவங்க உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கிறவங்க வந்து அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ இப்போ நாம என்ன பண்ணுறோம், இந்த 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 இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனிஸ் இவங்க எல்லாரும் யாரெல்லாம் கொடுக்க இதை கொடுக்க விருப்பப்படுறாங்களோ அவங்களையும் யாருக்கெல்லாம் இது தேவைப்படுது, அதாவது நம்ம இளைஞர்களையும் ஒரே இடத்துல வந்து கொண்டு வரோம். ஸோ இப்போ இவங்க அந்த மாவட்ட அளவில் போய் பார்த்தாங்கன்னா இப்போ எந்த இடத்துல நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தேடி பார்த்து அதில் வந்து இவங்க அப்ளை பண்ணலாம். இப்போ கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நம்ம மக்கள் மருந்தகம் இருக்கு இல்லைங்களா, மக்கள் மருந்தகத்துலேருந்து ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒரு பத்து மக்கள் மருந்தகத்தில் வந்து அவங்களுக்கு இவ வந்து ஒரு ரெண்டு இந்த மாதிரி இன்டர்ன்ஷிப் வந்து ஒரு உருவாக்கி கொடுத்தோம். ஸோ அதில் இவங்க அப்ளை பண்ணிட்டு இவங்க அங்கே மக்கள் மருந்தகத்தில் போயிட்டு அது எப்படி ப செயல்படுது அப்படிங்கிறத அங்கே நேரடியாக இருந்து ஒரு பத்து நாள் இருந்து பார்த்துக்கலாம். அதே போல் இந்திய அஞ்சல் துறையில் இந்தியா போஸ்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியா ஃபுல்லாக ஒரு லட்சம் இருபதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போஸ்ட் ஆஃபீஸை செலக்ட் பண்ணி அதில் ஒரு ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ரெண்டு பேருக்கு வந்து நம்ம அந்த வாய்ப்பு கொடுத்தோம் இளைஞர்களுக்கு. அவங்க அந்த பின் போஸ்ட் ஆஃபீஸோட ஒரு பார்ட் டைமாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரமோ அவங்க கூட இருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருந்து அதுக்கு அதில் அதில் எப்படி அது செயல்படுதுங்கிறத கற்றுப்பாங்க. நாளைக்கு இப்போ இந்தியா போஸ்ட்டில் ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஒரு வேலை வருதுன்னும் போது இவங்க வந்து அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுன்ற மாதிரி நம்ம வந்து உட்காந்து கொண்டு வரோம்.
முன்னுரிமை அளிக்கப்படும். ஓகே ஓகே.
ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் ஒரு ஒரு அமைச்சகத்திலும் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸோடவும் ஒரு ஒரு இதோடவும் வந்து நம்ம அதை வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் இவங்க எல்லாரையுமே வந்து நம்ம இப்போ அதில் வந்து ஒருங்கிணைத்து கொண்டு போயிட்டுருக்கோம்.
ஒருங்கிணைத்து செயல்படும். வேறு இளைஞர்களுக்கு சிறப்பாக சொல்கிறதுக்கு என்ன சார்?
இளைஞர்கள் எதிர்பார்க்குற மாதிரி இப்போ வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். அதாவது எல்லாத்தையுமே எல்லா இளைஞர்களுக்கும் ஃபோன் வழியாக வந்து தகவல் சுலபமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். அதை வந்து இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இது சோஷியல் சர்வீஸ்க்கான தகவல்களும் அவங்க ஏதாவது ஒரு காம்படிஷன் போட்டி தேர்வுகளுக்கு இதுவான தகவல்களும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு வெப்சைட்டில் வந்து கொண்டு வந்துட்டோம் இப்போ மை பாரத். ஸோ அவங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு இது அவங்க அவங்க வெப்சைட்லேயே கொடுத்து அதான் சிங்கிள் வெப்சைட்டில் அவங்க மொபைல்லேருந்தே அவங்க வந்து அதை ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு கொண்டு வந்துட்டோம்.
வெப்சைட்லேயே கிடைக்கும், சிங்கிள் வெப்சைட்லேயே கிடைக்கும்.
ஒரு ஆப்பாக கொண்டு வந்துட்டோம். அதை வாட்ஸ்அப்லேயும் வந்து மை பாரத் ஒரு பாட்டும் நம்ம இப்போ கொண்டு வந்துட்டோம். ஸோ வாட்ஸ்அப்லேயுமே அவங்களுக்கான தகவல்கள் எல்லாமே வந்து உடனுக்குடன் வந்து கிடச்சிடும். அவங்க மாவட்ட அளவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடும், மாநில அளவில் அவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் நடந்த இருக்குது, அடுத்து என்ன நடக்குதுன்றதும் தெரியும்.
தேசிய அளவிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான என்ன அடுத்து என்ன இருக்குது, அவங்க எதிலெல்லாம் பங்கெடுக்கலாங்கிறதும் அவங்களுக்கான தகவல்கள் அதில் கிடைச்சிடும்.
சார், இப்போ இது தவிர இளைஞர்கள் பரிமாற்றம் அந்த மாதிரி நிகழ்ச்சி எதுவும் நீங்கள் நடத்துகிறீங்களா? இல்லை அது பற்றி எதுவும் விளக்கம் இருக்கா சார்?
சரி, இளைஞர் பரிமாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களை வந்துட்டு அதாவது தேசிய நீரோட்டத்தில் இணைக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து நம்ம அமல்படுத்திகிட்டு இருக்கோம். காஷ்மீர் யூத் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்திங்கன்னா இப்போ அந்த காஷ்மீரில் தீவிரவாதத்தினால பாதிக்கப்பட்ட இது அவங்களுக்கான அங்கே அவங்கள வந்து தேசிய நீரோட்டத்துக்குள்ளே கொண்டு வரணுங்கிற மாதிரி காஷ்மீர் யூத் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்ங்கிறது ஒரு ஒரு வருஷமும் செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ காஷ்மீர்லேருந்து ஒரு குரூப் ஆஃப் இளைஞர்களை வந்து ஒரு குரூப் குரூப்பாக பிரித்து அவங்கள வந்து ஒரு வேறு வேறு மாநிலங்களுக்கு வந்து நம்ம அனுப்புகிறோம். காஷ்மீர்லேருந்து ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ஒரு இளைஞர்கள் வந்து சென்னைக்கு வராங்க அப்படின்னாக்கா சென்னையில் அவங்க வந்து ஒரு ஏழு நாள் வந்து நம்ம இங்கே வந்து இங்கே தங்க வச்சு ப்ரோக்ராம்ஸ், எக்ஸ்போஷர் ப்ரோக்ராம்ஸ், இவங்களை வந்து ஃபீல்டு விசிட்டு, டூர்ஸு, அவங்களுக்கான சில ஸ்கில் டெவலப்மெண்ட். இங்கேருந்து அவங்கள வந்து இப்போ ஒரு ஐஐடிக்கு வந்து ஒரு விசிட்டுக்கு கூட்டு போகிறோம். இங்கே உள்ள வசதிகளோ இப்போ இங்கே என்ன அவங்களுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாநிலத்திலும் அவங்க பார்வையிடும்போது அந்த மாநிலத்தை பார்க்கும்போது வந்து தேசிய உணர்வு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அதிகமாகுது. அவங்களோட இதை வந்து டெவலப் பண்ணிக்கிறது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்கீம் போல். இது இல்லாத பார்த்திங்கன்னா நேஷனல் இன்டெகிரேஷன் கேம்ப் அப்படின்னு ஒரு ஒரு மாநிலத்திலேருந்தும் செலக்ட் பண்ணி வேறு வேறு மாநிலங்களுக்கு அனுப்புகிறோம். அதாவது சிஸ்டர் ஸ்டேட்ஸ் அப்படின்ற மாதிரி. இப்போ ஹிமாச்சல் பிரதேசம் தமிழ்நாடு அப்படின்னா இங்கே இருக்க கொஞ்சம் பேர் அங்கே போவாங்க, அங்கே இருக்க கொஞ்சம் பேர் இங்கே வருவாங்க. அவங்க அந்த மாநிலத்தை பற்றி அங்கே தங்கியே தெரிஞ்சுக்கிறது, அவங்க இங்கேருந்து வந்து இங்கே தெரிஞ்சுக்கிறது. இது போல் வந்து national integration camps, tribal youth exchange programme அப்படின்னு சொல்லுவோம், பழங்குடியினர் இளைஞர்.
பழங்குடியினர் இளைஞர் பரிமாற்றம்,
இப்போ அங்கே அவங்க வந்து தேர்ந்தெடுத்து அங்கேருந்து அவங்கள வந்து மா மற்ற மாநிலங்களுக்கு வந்து அனுப்பி அவங்களுக்கு இதே போல் வந்துட்டு ஒரு விசிட் சென்னைக்கெலாம் வந்தாங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஐஎஸ்ஆர்ஓ ஸ்ரீஹரிகோட்டா கூட்டு போய் காட்டுறோம், ஐஐடி கூட்டு போகிறோம். ஸோ இது வந்து நம்ம உள்துறை அமைச்சகத்தோடு சேர்ந்து வந்து நம்ம அதை செஞ்சுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா நேஷனல் ரோட் சேஃப்டி வீக் அப்படின்னு வந்து நம்ம போன வருஷம் சாலை பாதுகாப்பு நிறைய இளைஞர்கள் வந்து நம்ம அதுலேருந்து உபயோகித்தோம்.
சாலை பாதுகாப்பு வாரம்,
இப்போ அவங்கள வந்து ட்ராமான்ற மாதிரி இல்லை மீம் மைம் பண்ணுற மாதிரி இல்லை ஸ்கிட் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து நம்ம அவங்கள உப வந்து உட்படுத்தணும். அதில் இதில் படுத்தும்போதுனா இப்போ அவங்க நம்ம நம்ம டேரெக்டாக போய்ட்டு வந்து நீங்கள் இதை ப இது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இது பண்ணால் அவங்களே நேரடியாக உட்படுத்தும் போது அவங்களே சிக்னல் என்ன அவேர்னஸ்க்கான இது பண்ணும்போது ஸோ அதுக்கு வந்து அவங்களுக்கு அதிகமாகுது, பொதுமக்கள் ஏற்படுத்தி அவங்களுக்கு அதிகப்படுத்துகிறாங்க.
பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி
ஸோ இது போல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கீம்ஸாக வந்து நம்ம செயல்படுத்திருக்கோம். வருஷத்தில் ஒரு ஒரு மாநில அளவில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எல்லா வருஷமும் இதை வந்து நம்ம அமைச்சகம் வழியாக செயல்படுத்திகிட்டு இருக்கோம்.
தங்களுடைய அலுவலர்களுக்கிடையே அரங்கத்திற்கு வந்து பயனுள்ள பல தகவல்களை இளைஞர்களுக்கு வழங்கி ஆலோசனை தெரிவித்ததற்கு நன்றி சார்.
நன்றி.